ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நான் காலையில் நேரமாகவே வியாபாரத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, மைக்கி பாருங்க, இது சுக்குட்டி கீரைங்க. சுக்குட்டி கீரை. இப்போ வந்து காலையிலேயே பாருங்கள், எல்லாம் வந்துட்டு நேரமாக எல்லாம் சமையல் செய்வாங்கன்னு வந்தாச்சு. இது சிறுகீரை. இப்போ கீரையெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கத்தில் வந்து கிடைக்கிறது இல்லைங்க. கீரை நிறையா என்கிட்ட சொல்கிறாங்க, கீரை கொண்டு வாண்ணா, என்ன ரேட்டாக இருந்தாலும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் கீரை கொண்டு போனாலும் அந்த 5 ரூபாயவே பார்த்துட்டு கீரையே வாங்குறதுக்கு யோசிப்பாங்க வாட்டுக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை வந்து 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஆனால் 10 ரூபாய்ங்கிறது அது வந்து சின்ன புடியாக இருக்குங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அவங்க 1 ரூபா 2 ரூபா லாபத்துக்கே கொடுப்பாங்க. அவங்க கீரை வாங்குறதுக்கு மட்டும் போக மாட்டாங்க, மற்ற பொருளெல்லாம் வாங்குவாங்க. அதனால் அவங்க கீரையை வந்து அது ஒரு வியாபாரமாக அவங்க பார்க்க மாட்டாங்க. கீரை கொடுத்து மற்ற பொருள் வாங்க வைக்கிறதுக்கு அவங்க வந்து மளிகை கடையில் அப்படி பண்ணுவாங்க. ஆனால் நாம் அப்படி கிடையாது. நம்ம வந்து தொழிலாக பண்ணுறோங்க. அதனால் நம்ம வந்து கீரை அப்படி கம்மியாக கொடுக்க முடியாது. நம்ம வந்து ஒரு 100 புடியாவது விற்றாத்த ஒரு 200 ரூபா 300 ரூபா கிடைக்கி. அப்புறம் நம்ம அதுக்கும் கம்மியாக எடுத்துகிட்டு வந்து பெட்ரோல் அடித்து சுற்றுனா கட்டுப்படி ஆகாதுங்க. அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, கீரை வாங்குற வந்து எது என்ன வேலை என்ன கீரை வேணும்னு கேட்க மாட்டாங்க. அப்போ வருவாங்க. அப்புறம் கீரையை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு போய் என்ன கீரை ஓகே வேணும்பாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு புடி வாங்குவாங்க. அப்புறம் வேறு புடி மாற்றுவாங்க. கீரை வந்து சுக்குடி கீரை வேணும்பாங்க. அப்புறம் சுக்குடி கீரையை எடுத்துகிட்டு போய் உள்ளே போயிட்டு வந்துட்டு அப்புறம் சிறுகீரை வேணும்பாங்க. இப்படி இருக்கிறாங்க. அப்புறம் காசு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. கீரையை எடுத்துகிட்டு போய் அவங்க நடந்து மெதுவாக போய் எடுத்துகிட்டு வரக்குள்ளே எனக்கு டைம் ஆயிடுது. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, இந்த மாதிரி வியாபாரம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. மணி பார்த்தீங்கன்னா 10 மணி. எல்லா கீரையும் வித்துருச்சு. பாலக்கீரை மட்டும் விற்காது இருந்துச்சுங்க. அதனால் அது பாலக்கீரை யார் யார் வாங்குவாங்க அங்கே கொண்டு போய் கொடுத்து போட்டு இவ்வளோ நேரம் ஆகி போச்சுங்க. வெறும் 100 புடி தாங்க. 100 புடிக்கே 2 நாள் இதாகி போச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புடி 2 புடி. அப்புறம் காசு எடுத்து வரக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் பண்ணுறாங்க. கீரை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. உள்ளே போய் காசு எடுக்க வரைக்கும் நின்றுருக்கோன்னு சத்தம் கேட்டாங்கன்னா வரமாட்டேங்கிறாங்க. கேட்டோம்னா ஸ்பீடாக போகிறேன்னு என்னைய தப்பு சொல்கிறாங்க. நான் ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் 3 நிமிஷம் நிற்பேன். அப்புறம் மைக்கு போகிறதுனால காதில் கேட்டால் வெளியே வந்தால் பரவாயில்லைங்க. ஆனால் அது செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு, நாட்டு புடலங்காய் வந்து வாங்கிட்டு வந்தேங்க சந்தையிலேருந்து. இதுங்க நாட்டு புடலங்காய் கூட்டு, சாப்பாடு, அப்புறம் ரசம். அதை இப்போ தான் மணி என்ன போச்சுங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.